சரி, நீங்க மஹிந்த ராஜபக்ச செய்ததையும் சொல்லுங்கள், கோட்டபாய ராஜபக்ச செய்ததையும் சொல்லுங்கள் தான் கூறுகின்றேன்.
இதுக்கு அதை சொல்ல வேண்டியது அவங்களுடைய ஆட்கள். நான் சிங்களம் அதை மஹிந்த ராஜபக்சவையும் கோட்டாவையும் விமர்சிக்க வேண்டியது யார் தெரியுமா?
ஏன் சொல்ல இயலாது?
சுமந்திரன் பேரப்பிள்ளையும் விக்னேஸ்வரன் பேரப்பிள்ளை.
இல்லை, இப்போ வந்து
ஏன்னா சுமந்திரன் நான் சொல்ல வர சுமந்திரன்
வெள்ளக்கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டதற்கான ஆதாரங்கள் வீடியோவை நான் உங்களுக்கு தருகின்றேன்.
அடிபடாதீங்க, சரண்டர் ஆகாதீங்க, சைனட்டை கடிங்க. அப்போ அவங்க சைனட்டை கடிச்சு செத்தாங்க. நீங்கள் இன்றைக்கு அனஞ்சி சசிதரன் போன்றவர்களின் கணவர்மார் தான் வெள்ளக்கொடியை தூக்கி கொண்டு போனீங்க. அப்போ உங்களுக்கு வெக்கம் இல்லையா? நீங்க என்னத்துக்கு எங்களுக்கு சைனட் தந்தீங்க சொல்லுங்க? அப்ப நீங்க என்னத்துக்கு அப்ப எங்களுக்கும் சொல்லியிருக்கலாமே, நீங்களும் வெள்ளக்கொடியோட போய் சரண்டர் ஆகுங்க.
இல்லை,
மரணத்துக்கு இன்னொரு நபராக தேடப்பட்ட பிரபாகரன் 2009ஆம் ஆண்டு நந்திக்கடல்ல அதே போராட்டத்தில் தன்னை கடைசி வரைக்கும் ஈடு கொடுத்து தனது பிள்ளைகள் குஞ்சு குருமனை கூட சாக்குண்டு சாகிற பாருங்க. ஒரே மண்ணில இருந்து ரெண்டு விஷயத்துக்கு ஒரே விஷயத்துக்கு போன ரெண்டு பேர், ஒரு ஆள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பிரபாகரன் என்னென்று செத்தான் என்றும், அதே மாதிரி மேட்டுக்குடியிலிருந்து வந்த அமிர்தலிங்கத்திட்ட மகன் என்னென்று செத்தார் என்றும் வடிவா. இதுதான் குறுக்குவட்டு. எந்தவித போராட்டத்திலையும் ஈடுபடாத விக்னேஸ்வரனை கொண்டு வந்தீங்க முதலமைச்சரா, எந்தவித போராட்டத்திலையும் ஈடுபடாத சுமந்திரனை கொண்டு வந்தீங்க பாராளுமன்ற உறுப்பினரா, எந்தவித போராட்டத்திலையும் ஈடுபடாத எவர் எது ஒரு நாள் கூட வாசிய சாசையில கூட போராடாத ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து நீங்க எங்களுடைய பிரதிநிதிகளை எப்படி நிறுத்துவீங்க?
அருண், உங்களுடைய
இன்றைக்கு விக்னேஸ்வரனுடைய மகள் கல்யாணம் கட்டி இருக்கிறது வாசுதேவன் நாணயக்காரன். விக்னேஸ்வரனுக்கு இனமே கிடையாது. விக்னேஸ்வரன் பேரப்பிள்ளை எந்த இனம்? சுமந்திரன் மகன் காட்டியிருக்கிற சிங்கள பிள்ளை. விக்னேஸ்வரன் சுமந்திரன் பேரப்பிள்ளை எந்த இனம்?
நீங்கள் இப்போ அரசாங்கம் செய்கிறதை வந்து நீங்கள் பார்க்காமல் ஏற்கனவே தமிழர்களைத்தான் தமிழரைத்தான் விமர்சித்து விமர்சித்து கொண்டே செல்கிறீர்கள்.
இல்லை, நான் சொல்லிட்டேன் தானே அரசா, நான் அரசு இல்லையா? அது வந்து என்ன தெரியுமா, ஒரு திருந்துற மனுஷன் வந்து சுய விமர்சனம் தான் செய்யும். நான் முதல் என்னைய பற்றி கதைக்கிறது தான் எனக்கு உரிமை இருக்கு 100க்கு 100 வீதம். ஆகவே நான் என்னைய பற்றி கதைப்பேன், நான் பிறந்த இடத்துல பற்றி கதைப்பேன்.
இல்லை, நீங்கள் புறதையும் பற்றி கதைக்கிறீங்களா?
நான் எங்கே நான் தமிழாக இருக்கிற என்னுடைய தாய்மொழி தமிழாக இருக்கும், நான் என்னுடைய இனத்தை பற்றி கதைப்பேன், என்னுடைய மதத்தை பற்றி கதைப்பேன்.
இப்போ அருண் எல்லாருக்கும் தானே பேசுகிறார். அருண் சித்தார் என்பவர் எல்லோருக்கும் தானே பேசுகிறார்.
யாரும் இல்லை.
சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கு பேசுகிறார்.
ஓ, சுரேஷ் பிரேமச்சந்திரன் மண்டேம் குரூப் வச்சு எத்தனை பேர் சாக்கொண்டு சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த ஆதாரம் தரவா?
இல்லை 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 இல்லை, அது எங்களுக்கு தெரியும்.
ஆதாரம் தரவா? அப்ப நான் அருண் சித்தார்த் யாரையாவது கொலை செஞ்சிருக்கிறேன்னா இது என்னப்பா இது?
நாங்கள் இல்லைன்னு கூடாது. அருண், நான் அதை சொல்ல, அருண் சித்தார் அரசியல்வாதி.
நீங்க எல்லாம் கூடாத ஆக்களையும் வந்து சொல்லிட்டு
இல்லை இல்லை இல்லை, அருண் சித்தார் நான் சொல்றேன் எல்லாரும் தான் விமர்சிக்கிறார் தான் நான் கூறுகிறேன்.
நான் தவறத்தான் சொல்ல. இந்த இவ்வளவு புத்தகத்திலையும் எழுதியிருக்கு, இந்த ஈழ போராட்டத்துல என்ன சாச்சு புஷ்பராஜா எழுதியிருக்கு, முடிந்த பணம் இருக்கு.
ரைட், அப்போ நீங்கள் ரைட், ஓகே, நீங்கள் அப்போ நீங்கள் சரி, நீங்கள் மஹிந்த ராஜபக்ச செய்ததையும் சொல்லுங்கள், கோட்டபாய ராஜபக்ச செய்ததையும் சொல்லுங்கள் தான் கூறுகின்றேன்.
இதுக்கு அதை சொல்ல வேண்டியது அவங்களுடைய ஆட்கள். நான் சிங்களம் அதை மஹிந்த ராஜபக்சவையும் கோட்டாவையும் விமர்சிக்க வேண்டியது யார் தெரியுமா?
ஏன் சொல்ல இயலாது?
சுமந்திரன் பேரப்பிள்ளையும் விக்னேஸ்வரன் பேரப்பிள்ளையும்.
இல்லை, இப்போ வந்து
ஏன்னா சுமந்திரன் நான் சொல்ல வர சுமந்திரன்
வெள்ளக்கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டதற்கான ஆதாரங்கள் வீடியோவை நான் உங்களுக்கு தருகின்றேன்.
நல்ல பாயிண்ட். நீங்க இதை கேளுங்க. சரி, ஆ ஓ தாங்க.
வெயிட், வெயிட், நான் தருகின்றேன். காட்டுக்குள்ளே வைத்து 120 பெண்கள் நிர்வாணமாக்கி சுடப்பட்டதையும் தருகின்றேன்.
ஓ வெள்ளை கொடியோட போனாக்கள சுட்டான்னு சொல்கிறீங்க.
ஒரு வெயிட், நாங்கள் அதை விட 120 போராளிகளை சுட்டதை ரைட், ஓகே.
ஆ ம்
அவர்கள் போர்க்களத்திலே சம்பவங்கள் மாறலாம், நடக்கலாம், அது வேறு விடயம். அருண், நான் கேட்கின்றேன், இந்த காட்டு பிரதேசம் உண்மையிலே அது கழுத்தறுத்து வெட்டி கொலை செய்த வீடியோக்கள் கூட இருக்கிறது.
அதான் நான் கேட்குறேன், நீங்கள் ஏன் பிரகாஷ்?
சரி, இதனை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அருண், இதனை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு தமிழ் உணர்வாளர் என்ற வகையிலே உங்களுக்கு ஏற்படாதா?
இல்லை நானும் அந்த நேரம் நானும் வேலை செஞ்சேனா? இல்லை, இதை கேளுங்க. அந்த நேரம் நான் அந்த நேரம் கடைசி போர் நேரம் நான் வீரேசில் வேலை செஞ்சோன்னு இருக்கிறேன்.
ஆ
ரெண்டு சமாதான செயலத்தோட நான் தொடர்பில் இருந்தேன்.
ஆ சரி, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
அப்போ எனக்கு எழுந்த பாரிய கேள்வி என்னண்டா, அடே நீங்கள் எங்களுக்கு சைனட்டை தந்தீங்க. என்னுடைய வீட்டில் 16 பேர் இயக்கத்தில் இருந்தவங்க, பெரிய மாட பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து, சரியா, எல்லாம் செத்து போயிட்டாங்க. ஒருத்தருமே மிஞ்சல, 2 பேரும் கால் இல்லை, வாங்க காட்டு. அப்போ எங்களுக்கு சொல்லி தந்தீங்க, ஆமிட்ட பிடிபடாதீங்க, சரண்டர் ஆகாதீங்க, சைனட்டை கடிங்கன்னு. அப்போ அவங்க சைனட்டை கடிச்சு செத்தாங்க. நீங்கள் இன்றைக்கு அனந்தி சசிதரன் போன்றவர்களின் கணவர்மார் தான் வெள்ளக்கொடியை தூக்கி கொண்டு போனீங்க. அப்போ உங்களுக்கு வெக்கம் இல்லையா? நீங்கள் என்னத்துக்கு எங்களுக்கு சைனட் தந்தீங்க சொல்லுங்க? அப்போ நீங்கள் என்னத்துக்கு? அப்போ எங்களுக்கும் சொல்லியிருக்கலாமே, நீங்களும் வெள்ளக்கொடியோட போய் சரண்டர் ஆகுங்கண்டு.
இல்லை, நூ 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 வெள்ளை
நீங்கள் எங்களுக்கு இதுக்குள்ள தான் திருப்பி நான் வரேன். இதுக்குள்ள தான் ஒடுக்கப்பட்ட எங்களுக்கு நீங்கள் ஆயுதத்தை தந்தீங்க, ஒடுக்கப்பட்ட எங்களுக்கு சைனட்டை தந்தீங்க, ஒடுக்கப்பட்ட எங்களை சூசைட் ஆக்குனீங்க.
இல்லை இல்லை இல்லை, ஒடுக்க
நீங்கள் தலைவர்களான நீங்கள் வெள்ளக்கொடியோட போய் உங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்தீங்க.
நீங்கள் ஒரு அனந்தி சசிதரன் ஒரு எழிலனை நீங்கள் கூறுகிறீர்கள். நான் சொல்கிறேன் இல்லை ஒட்டுமொத்த போராளிகள் இருக்கின்றார்கள்.
இல்லை, வெள்ளக்கொடியோட போனது யார்? புலித்தேவன், நடேசன், தலைவர்கள் தான் போனது, போராளிகள் போகல. வெள்ளக்கொடியோட போனது எல்லாம் தலைவர்கள். நீங்க என்ன மயிருக்கு வெள்ளக்கொடியோட போனீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். இந்த வார்த்தைக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனா எனக்கு சரியான பாரிய வேதனை இருக்கு. நீங்க என்னுடைய வீட்டுக்காரருக்கு சைனட்டை தந்துட்டு இன்றைக்கு குமரப்பா புலேந்திரனுக்கு என்னத்துக்கு அப்ப சைனட்டு கொடுத்தீங்க?
இல்லை
அவங்களுக்கு வெள்ளக்கொடி கொடுத்துருக்கலாம்.
இல்லை இப்போ இல்லை, அந்த காலகட்டம் அருண், நீங்கள் ஊடகத்துறையில் இருந்தீர்கள், நாங்களும் அதே கட்டத்தில் இருக்கின்றோம்.
வெக்கம் இல்லாம போய் இன்றைக்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபையில கேட்குறீங்க.
வெள்ளக்குடியுடன் சரணடைமாறு ICRC-யுடன் பணிக்கப்பட்ட ரெக்கார்டிங் இருக்கிறது. வெயிட் வெயிட் வெயிட், இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க.
ஐசிஆர்சி இல்லை, இப்போ புலித்தேவன் கதைச்சு, விஜய் நம்பியாரோட கதைச்சு, இப்போ நாங்களும் அந்த நேரம் மீடியால இருந்தோம் நாங்கள் ஹரிசனோட கதைச்சு, அவ ஜேர்னலிஸ்டோட கதைச்சு, இப்படித்தான் இவைய வந்தார்.
ஆனால் ஓ விஜயநகர் இல்லை, திருப்பி அவர்களை ஓ எல்லோரையும் கதை இல்லை இல்லை, மிக முக்கியமாக பொத்துவிலே இருக்கக்கூடிய
இல்லை நான் கேட்குறேன், எனக்கு தெரியும் இது என்ன நடந்தது பின்பு எல்லாமே எனக்கு தெரியும். கஜேந்திரகுமார் ஆக்கள் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சு டிவியில் எல்லாரும் போய் விஸ்கி அடிச்சு கொண்டு சம்பந்த நாட்கள் எல்லாம் இப்படா இவங்க துளைவாங்கன்னு பார்த்து கொண்டு இருந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் என்னத்துக்கு சாதாரண பொடிகளுக்கு சைனேட்டை கொடுத்துட்டு நீங்கள் என்னத்துக்கு வெள்ளக்கொடியோட போனீங்க?
120
போனது பத்தாம நீங்க அன்றைக்கு அதை நியாயப்படுத்துறீங்க வேற. நீங்க ஒன்று, நீங்க என்ன செஞ்சிருக்கோம்?
இல்லை, நியாயப்படுத்தவில்லை.
நீங்க எங்களை சொன்னீங்க, கடைசி நேரத்தில் எங்களை அனுப்பினீங்க.
நான் நியாயப்படுத்தவில்லை அருண், நான் நியாயப்படுத்தவில்லை.
இல்ல இல்ல நான் சொல்ல இவியல், நீங்க இல்ல, நான் சொல்ல இவியல். இப்ப அனந்தி சசிதரன் போய் கேட்கிறா, என்ன புருஷனா நான் வெள்ளை கொடியோட பாரம் கொடுத்தனான், அவரை கொண்டு வந்து தான் ஆண்டு.
நான்
அப்ப நீங்க என்னத்துக்கு எங்கட பிள்ளைகளுக்கு சைனட் கொடுத்த நீங்க தான் நான் கேட்கிறேன்.
இல்லை, ஒரு நியதி இருக்குது. அருண், ஒரு நியதி இருக்கிறது. வெள்ளி கொடியுடன் சரணடைந்தால் அது உலக சட்டத்தின்படி அதனை கொலை செய்வது பிழை என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. சரி, அது ஒரு பக்கம் தான்.
சட்ட
நான் கூறவில்லை, பொது சிவில் மக்கள் கொலை செய்யப்பட்டதை தான் அருண் நான் கூறுகின்றேன். சிவில் மக்கள் கொலை செய்யப்பட்ட விதங்களை பார்க்கின்ற பொழுது, அவர்களை மண்வெட்டி தாக்குகின்ற பொழுது, இவரெல்லாம் நாங்கள் நேரடியாக ஏன் நான் இந்த இதில் கூட
பிரகாஷ் இதே கதைக்கிறேன்னா பிரகாஷ், நாங்கள் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? கந்தன் கருணையில 69 மாற்று இயக்க பொடியில ஓப்பன் ஃபயர் பண்ணி சுட்டுக் கொண்டார்கள்.
அது எல்லா அருண், அது எல்லாரும் சுட்டதா?
மிஞ்சினவங்க இருக்கிறாங்க. துணுக்காயில போட்டு 2000 பேரை எரிச்சு கொண்டார்கள் இருக்கிறார்கள். சரி, வதை முகாம்கள் துணுக்காய், வள்ளிபுனம், வட்டுவாக்கள் எல்லா இடத்துலையும் இருந்தது. இப்ப நீங்க சொல்றது இப்ப என்ன சொல்லுவாங்க?
இல்லை, இதே மண்டையன்குள்ள சுரேஷ் பிரச்சனை செய்யவில்லையா?
அப்ப இல்ல இல்ல சுரேஷ் பிரேமச்சந்திரன் செஞ்சது சித்தார்த்தனாரோட இருந்தது.
ஆயுத சித்தார்த்தனும் செய்தார்.
இன்றைக்கு சித்தார்த்தனாரோட இருந்தது, சித்தார்த்தன் இருந்தார், அங்களும் இருந்தது எல்லாருமே.
சித்தார்த்தனும் இராணுவ துணைக்குழுவாக இறுதி வரை இருந்தார்,
அப்ப நீங்க பாருங்க, இவர்களுடைய வரலாறு ஒரு ஆள் ஒரு ஆளை குற்றம் சாட்டுறதுல ஓயாது.
இல்லை, நான் அதை சொல்
சரியா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் முறை மீறுவதன் வழியாக எதிரி முறை மீறுவதற்கு வழி சமைத்து கொடுத்தீர்கள். அதுதான் நடந்தது. நீங்க முறையான யுத்தம் செய்யலை. நீங்க மிக பிழையான உங்களுடைய நீங்க சொல்லுங்க, கடைசி நேரத்தில் மக்கள் என்ன வெளியேறி போன மக்களை சுடையலையா?
இல்லை, இப்போ ஒரு யுத்தம், அருண், ஒரு யுத்தம் இடம்பெற்றால்
மக்களுக்கு இந்த அறிக்கைகள் இருக்குது, வந்தாக்கள் சொல்றாங்க, அடிக்கலையா, போக விடல. ஏன் 95ஆம் ஆண்டு பாஸ் நடைமுறையில் நீங்க எங்களை வெளியே போக விடல தானே? பாஸ் நடைமுறை என்னத்துக்கு கொண்டு வந்த நீங்க?
இல்லை, நான் இப்போ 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 அருண், நான் இப்போ நடந்து முடிந்த சம்பவத்தை பற்றி நான் ஒரு மீளாய்வு செய்து உங்களிடம் பேச சொல்லவில்லை.
பாஸ் நடைமுறையை விட்டுருந்தா சனம் போயிருக்கும் போல இல்லை. அதைத்தான் இது இல்லை, இன்னும் ஆய்வு செய்யப்படையில பிரகாஷ்.
நான் கூறுகின்றேன், இப்பொழுதும் மக்களுக்கு
உண்மையிலே இந்த போராட்டம் குறித்து உண்மையிலேயே சரியான நடுநிலைமையான ஆய்வுகள் வெளிவரல. இந்த ஆய்வுகள் வெளிவர விடுறாங்க இல்லை, அது வெளிவர வேணும். வெளிவந்தா தான் நிறைய பேருக்கு இந்த இதில் நிறைய தரப்புக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு பிரகாஷ். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது.
இல்லை, நான் ஹெலோ புலாட் EPRLF EPDP ஏனைய கட்சிகளும் இருந்தன.
அந்த கதை
அவைகளும் இதில் நீங்கள் செய்ததென்று குறிப்பிடுகிறீர்கள். நானும் அதை செய்யவில்லை என்று கூறவில்லை. ஏனென்றால் அந்த கட்டத்திலே வந்து ஆயுத கட்சிகள் ஆயுத கட்சிகளுடைய மோதல்களிடம் இன்று டெலோவினுடைய தலைவர் சுதேசவராத்தினம் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு ஆனால் இன்று சிவாஜிலிங்கம் முள்ளிவாய்க்காலில் கூறுகின்றார்.
ஆதாரம் இருக்கு பிரகாஷ்.
சரி, அவர் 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 ஆளாள சுந்தரர் இன்றைக்கு ஆல்பர்ட் துரையப்பா தொடக்கம் லக்ஷ்மண் கருணா வரைக்கும் 172 அரசியல் புத்திஜீவிகள் இந்த மாற்று இயக்கங்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
சித்தார்த்தன் ஆலால சுந்தரத்தையும் தர்மலிங்கத்தையும் சுட்டது டெலோ எல்லாராலும். எனக்கு இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும் என்ன தெரியுமா?
இல்லை இல்லை, நான் சொல்றேன்.
இன்னொன்று சொல்லணும் என்ன தெரியுமா? அல்ஃபிரட் துரையப்பாவை சுட்டுக் கொள்றதுக்கு பிரபாகரனும் காண்டீபன், அமிர்தலிங்கத்தின் மகன் காண்டீபன், பகிரதன் இப்போ இருக்கிறார், காண்டீபனும் இன்னும் சிலர் தான் போனது. சரியா? பாருங்க, இதான் அந்த ஒடுக்கப்பட்ட வரலாறு. நான் திருப்பி திருப்பி அந்த இடத்துக்கு வார். அன்றைக்கு அல்ஃபிரட் துரையப்பாவை சுட்டோன்னு போலீசால தேடி திரிகிறார்கள் பிரபாகரன். 75ஆம் ஆண்டு பிரபாகரனையும் காண்டீபனையும் கைது செய்கிறது. அமிர்தலிங்கம், வெள்ளாளிய சிந்தனை உள்ள அமிர்தலிங்கம் தனது மகனை அந்த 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 மாதமே லண்டனுக்கு அனுப்புறார். அதே காண்டீபன், அந்த அமிர்தலிங்கம் யாரு, அல்ஃபிரட் துரையப்பாட சூட்டு சம்பவத்துக்கு காரணமாக இருந்த காண்டீபன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னுக்கு குடிச்சு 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 விஸ்கியில ஈரல் கரகி செத்து போறார். ஆனால் அந்த அல்ஃபிரட் துரையப்பாட மரணத்துக்கு இன்னொரு நபராக தேடப்பட்ட பிரபாகரன் 2009ஆம் ஆண்டு நந்திக்கடல்ல அதே போராட்டத்தில் தன்னை கடைசி வரைக்கும் ஈடு கொடுத்து தனது பிள்ளைகள் குஞ்சு குருமனை கூட சாக்குண்டு சாகிற. பாருங்க, ஒரே மண்ணில இருந்து ரெண்டு விஷயத்து ஒரே விஷயத்துக்கு போன ரெண்டு பேர், ஒரு ஆள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பிரபாகரன் என்னென்று செத்தான் என்றும், அதே மாதிரி மேட்டுக்குடியிலிருந்து வந்த அமிர்தலிங்கத்திட்ட மகன் என்னென்று செத்தார் என்றும் வடிவா. இதுதான் குறுக்குவட்டு முகம் உங்களுடைய போராட்டத்தின்.
இல்லை இல்லை, இப்போ பிரபாகரன் இறந்தார்,
சரியா?
பிரபாகரன் இறந்த முறையையும் காண்டிவன் இறந்த முறையும் பாருங்க.
இறக்கவில்லை.
அப்ப மேட்டுக்குடி எப்பவுமே எங்களைத்தான் பலிபீடத்துக்கு அனுப்பினது. பிரபாகரனும் எங்கள ஒருத்தர் தெரியுமா?
இல்லை இல்லை, இப்போ பிரபாகர்
இங்க இதுல ஆயுதம் அடித்த 90% ஆட்கள் எங்களை போன்ற சாதாரண ஒடுக்கப்பட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் தான் ஆயுதம் அடித்தோம், நாங்கள் தான் உயிர் கொடுத்தோம், நாங்கள் தான் தற்கொலை போராளிகளாக மாறினோம், நாங்கள் தான் சைனைட் கொடுத்தோம், நாங்கள் தான் ஜெயிலில் இருந்தோம். ஆனா நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினீர்கள்.
இல்லை இல்லை, இப்போ எல்லா அருண் போராட்டத்தில் வந்து இல்லை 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 இல்லை
நான் நீங்க என்று சொல்றது சம்பந்த நாட்களையும், நான் நீங்கன்னு சொல்றது யாரு தெரியுமா? சம்பந்த நாட்களையும் சுமந்திர நாட்களையும் விக்னேஸ்வரன் நாட்களையும்.
அவங்க அந்த இல்லை இல்லை சாதியவாதி அடிப்படையில் நீங்கள் அப்படி போராட்டத்தை இல்லை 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 போராட்டம் சாதியவாதியாக இடம்பெறவில்லை.
சுமந்திரன் ரணில் விக்ரமசிங்கோட ஒண்டா படிச்சவர் ராயல் காலேஜில். சரியா? இது சாதிய ரீதியான போராட்டம் தான். இது எந்த கதையுமே இல்லை, இது எந்த கதையுமே இல்லை. இது சாதிய ரீதியான போராட்டம்.
நீங்கள் இல்லை இல்லை இப்போ பிரபாகரன் நந்திக்கடலிலே ஆற
நீங்க எங்களை எல்லாம் பாவிச்சீங்க. நீங்க வெள்ளாளியம் பிரபாகரனை பாவிச்சது, எங்களை பாவிச்சது, எங்களை போன்ற எண்ணிலடங்காத இளைஞர்களை பாவிச்சீங்க. மாசோத்துங் சொன்ன மாதிரி துப்பாக்கியின் பெரல்ல, துப்பாக்கி முன்னிலிருந்து வர தோட்டாவில் தான் அரசியல் அதிகாரம் பிறக்கிறது. அந்த துப்பாக்கி எங்கள்கிட்ட தந்தீங்க, நீங்க அரசியல் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டீங்க.
இல்லை இன்று பாருங்கள் 65%
அதுதான் உண்மை. நீங்க எப்படி, நான் கேட்கிறேன், நீங்க எப்படி எந்த வித போராட்டத்திலையும் ஈடுபடாத விக்னேஸ்வரனை கொண்டு வந்தீங்க முதலமைச்சரா? எந்த வித போராட்டத்திலையும் ஈடுபடாத சுமந்திரனை கொண்டு வந்தீங்க பாராளுமன்ற உறுப்பினரா? எந்த வித போராட்டத்திலையும் ஈடுபடாத எவர் எது ஒரு நாள் கூட வாசிய சாசையில் கூட போராடாத ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து நீங்க எங்களுடைய பிரதிநிதிகளை எப்படி நிறுத்துவீங்க?
அருண் உங்களுடைய
இன்றைக்கு விக்னேஸ்வரனுடைய மகள் கல்யாணம் கட்டி இருக்கிறது வாசுதேவ நாணயக்காரன். விக்னேஸ்வரனுக்கு இனமே கிடையாது. விக்னேஸ்வரன் பேரப்பிள்ளை எந்த இனம்? சுமந்திரன் மகன் காட்டியிருக்கிற சிங்கள பிள்ளை. விக்னேஸ்வரன் சுமந்திரன் பேரப்பிள்ளை எந்த இனம்? என்ன சும்மா வாய் ஒரு புரூடா விடுறீங்க நீங்க. இனம், மதம், மொழி ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு.
இல்லை இல்லை அருண் இது நீங்கள் உங்களுடைய ஒரு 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 ஆகோஷமான, அதாவது வந்து உங்களுடைய மன வெடுக்கிலிருந்து வருகின்ற குமுறல்கள் பேசுகிறது.
உண்மை ஃபேக்ட் இல்லைன்னு சொல்லுங்க. மன ஓஹோ ஆ
நாங்கள் என்று இப்போ சரி, நந்திக்கடலிலே பிரபாகரன் நீங்கள் இறந்து விட்டதாக குறிப்பிடுகிறீர்கள், ரைட்?
ஆ
இறந்து விட்டதாக குறிப்பிடுகிறீர்கள். இன்று பிரபாகருடைய இறப்பிலே பல சந்தேகத்தை வெளியிட்டு இன்று பிரபாகரன் தொடர்பாக இறக்கவில்லை என்று கூறுகிறவர்களை சிறையில் அடைக்கின்ற ஒரு கட்டம் இருக்கிறது அல்லவா? கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க வர.
பிரபாகரன்
அது ஏன்னு ஒரு கேள்வி இருக்கின்றது, அதுக்கு நான் வரவில்லை. நீங்கள் சொல்லிகள் இந்த சாதியவாதி அடிப்படை இந்த போராட்டத்தில் இல்லை, இந்த
அது பிரபாகரனை வச்சு உழைச்சாக்கள். இப்போ உழைச்சாங்க வெளிநாட்டில் இந்த பிரச்சனையோட பிரகாஷ் வெளிநாட்டுக்கு போனவங்களும் ஏற்கனவே சாதிய ரீதியாக வெள்ளாளியத்தால் நல்லா படிச்சாக்கள், நல்லா காசு இருக்கிறவங்க தான் வெளிநாட்டுக்கு போனான் முக்காவாசி. கொஞ்சம் பேர் எங்களுடைய ஆக்கள் போனாங்க தான். அங்கே இயக்கத்திட்ட நிதிகளை கையாண்டவர்களும் இதே வெள்ளாளியத்திட்ட ஆக்கள் தான். இன்றைக்கு சுமந்திரன் மகள் ஹவார்டில் படித்து கொண்டிருக்கிறார். சுமந்திரன் ரணில் விக்ரமசிங்கோட ஒரே பாடசாலை ரோயல் காலேஜில் இருந்தார். சரியா? விக்னேஸ்வரன் நீங்க இதே சொல்ற பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு எதிராக தமிழ் இளைஞர்களை கொண்டே நிறுத்தக்குள்ள தண்டனை கொடுத்தார். இப்படியான ஆக்களை தான் நீங்கள் எங்களுடைய தலைவர்களாக கொண்டு வந்தீங்க.
இல்லை, அவர் ஒரே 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 ஒரு ஆளுக்காக தான் கொடுத்தேன்னு சொல்லி அந்த ஆதாரத்தை சொல்லியிருந்தார்.
அவர் என்ன சொன்னாலும் அவர் ஒரு வாசிசாலியாவது எங்களுக்காக போராடினாரா?
இல்லை, ரைட், ஓகே, சரி. இல்லை, இப்போ அருண் நம்ம இப்போ நாங்கள் இப்போ எங்களுடைய அவருடைய வாதம் இவருடைய வாதம் நாங்கள் கிடையாது.
இவரையெல்லாம் எப்படி நீங்க கொண்டு வந்து நிறுத்துவீங்க பிரகாஷ்? ம்
உங்களுடைய பிரச்சனையை பொறுத்தவரையில் இந்த யாழ் சிவில் சமூகம் நிலையம் என்கின்ற ஒன்றினூடாக நீங்கள் மதவாதம், இனவாதம், தேசியவாதம், ஜாதிவாதத்தை தூண்டவில்லை என்று கூறுகிறீர்கள். இல்லை, என்னுடைய கடைசி கேள்வி.
மதவாதம் இனவாதம் நீங்க சொல்லு.
இல்லை, தூண்டுறீர்களா இல்லையா? என்னுடைய கடைசி கேள்வி அது.
மதவாதம், இனவாதம், சாதியவாதம், மற்ற என்ன மொழிவாதம், இந்த வாதம் எல்லாம் பிரகாஷ் இந்த மண்ணிலே ஏற்கனவே இருக்குது.
தூண்டுறீர்களா இல்லையா? இல்லை, நீங்கள் தூவமிடுறீர்களா இல்லையா?
இது ஏற்கனவே இருக்கிற விஷயம்தான். இல்லை இல்லை, நான் என்ன செய்யறேன்டா,
அரசியலுக்காக தூவமிடுறீர்களா இல்லையா?
அப்படி அப்படி என்னன்னா உண்மையில அரசியலுக்காக என்ன தெரியுமா செய்யணும், நானும் சொல்லணும் என்ன அந்த
ரைட், சரி. தூய அரசியல் என்றால் நீங்கள் சொல்லுங்க. தூய அரசியல், தூய அரசியல்
இல்லை இல்லை நாங்கள் சொல்ல முடியும். இப்போ நான் என்ன சொல்லணுமெண்டா, என்ன வரப்புகளை யார் யார் தந்தால் வரட்டும் ஒரு யுத்தம், எம் நரம்புகளில் ஓடுவதும் ராஜராஜன் ரத்தம் என்ற ஒரு கவிதை ஒன்று இருக்கு. சரி, அது மாதிரி நானும் எனக்கு அரசியலுக்கு தேவையான நான் என்ன தெரியுமா செய்யணும், மிக இலகுவான வழி, நானும் தமிழன் தான், நானும் அடிச்சா அடிப்பேன், என்னுடைய தலைவன் பிரபாகரன், யார் இவங்கள் வா அடிப்போம் என்று சொல்லி நானும் அந்த கோஷத்தை தான் கையில் எடுத்திருக்கணும். அதை எடுத்திருந்தா எனக்கு புலம்பெயர் தேசத்துல இருந்து காசு வரும். சாணக்கியன் மாதிரி இன்றைக்கு நான் பாராளுமன்றத்தில் இருந்திருப்பேன்.
இப்போ காசு வர இல்லையா உங்களுக்கு?
சரியா? இல்லை, இப்போ உண்மையிலேயே கஷ்டம் பாருங்க, என் வைஃபோட பைக்கில் தான் நான் போகிறது.
இப்படி கதைச்சு காசு வர இல்லையா?
சரியா? இப்போ வருது தான் சரியான குறைவு.
இப்போ அருண் சித்தார்த்தருக்கு தான் கோடி கோடியாக காசு வருதுன்னு சொல்லுறாரு. அரசாங்க காசு வருதுன்னு சொல்லுறாரு.
நீங்க வந்து பார்க்குறீங்க, அரசாங்கம் ஒரு சதம் காசும் தரல. அரசாங்கத்துக்கு எங்களை மாதிரி ஆக்களை சரியான தேவையும் இல்லை, உண்மை ஆபத்து அவங்களுக்கு தெரியும்.
தேவையும் இல்லை, தேவையும் இல்லை.
வடக்குல இருந்து அவங்களுக்கு தேவையான ஆக்கள் என்னென்னா ஆல்ரெடி 12 பேரை பாராளுமன்றத்தில் வச்சிருக்கிறது, இஎன்ஐயோட டீல் அடிக்கிறது லேசா, ஒன்றுமே இல்லாத அருண் சித்தார்த்தோட டீல் அடிக்கிறது லேசா. சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, இப்போ அருண் சித்தார்த்தனை வைத்து யாழ் மாவட்டத்திலே வன்முறை தூண்டுதலால் ஆவா குழு, அந்த குழு, இல்லாட்டி இவர் அடிக்கிறாங்க, அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. இல்லை குரு, இப்போ எல்லோரும் கேட்குற விஷயத்தை வந்து நான் அதை உங்களோட கேட்கவும் வரவில்லை.
ஓ, அது உங்களுக்கு தெரியும் தானே, அதுக்கு பின்னால் இருக்க போய் கதைகள்.
இல்லாட்டி நீங்கள் அங்கே போய் அடித்தீர்கள், அங்கே போய் செய்தீர்கள், அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள், அதை வைத்து நான் கேட்கவில்லை. நான்